துலாம் ராசி நேயர்களே, இந்த துலா ராசி நேயர்களை பொறுத்தளவு இந்த வருகின்ற குரு பெயர்ச்சி என்பது ராசிக்கு ஒன்பதாம் இடத்திற்கு குரு போகிறார். பொதுவாகவே இந்த எல்லா பெயர்ச்சிகளிலும் இந்த வருடத்தை பொறுத்தளவு ஒன்பது கிரகங்களும் பெயர்ச்சி பெறுகிறார்கள். இந்த பெயர்ச்சிகளிலேயே அதிக லாபத்தை பெற்றுக்கொள்ளுகின்ற அதிக ஒரு உன்னதமான பலன்களிலே முதன்மையில் நிற்கக்கூடிய ராசிக்காரங்க யாருன்னு கேட்டால் துலா ராசிக்காரங்க அப்படிங்கிறது தான் எல்லா ஜோதிடர்களும் சொல்லக்கூடிய ஒருமித்த கருத்தாக இருக்கும். காரணம், அப்படிப்பட்ட கிரக சஞ்சார சூழ்நிலைகள் இந்த வருடம் உங்களுக்கு பிரமாதமாக அமையுது. இந்த ஒன்பதுல குரு இருப்பது என்ன புண்ணியம்னு கேட்டீங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு ஊரை விட்டு போகணும், வெளிநாட்டுக்கு போகணும், வேற வேலை தேடி போகணும், புதுமையாக நம்மை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும், புதிய இடங்களுக்கு சென்று சாதித்து காட்ட வேண்டும், புதுசாக ஏதாவது படிச்சுக்கணும், புதுசாக ஏதாவது கற்றுக்கணும், இப்படின்னு புறப்படுகிற எல்லாருக்குமே அற்புதமான வாய்ப்புகள் கிடைக்கும். யாரென்று தெரியாத நபர்களெல்லாம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. இதனால தான் அந்த காலத்திலே சொன்னாங்க, ஓடி போனவனுக்கு ஒன்பதுல குரு இருந்தால் சென்ற இடத்தில் ராஜ பதவி கிடைக்கும்னு சொன்னதுக்கு காரணம், சென்ற இடத்தில் யாரென்று தெரியாத மக்களின் உதவி, சப்போர்ட் இதெல்லாம் நிறைய கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய கருத்துக்களுக்கு பொருத்தம் ஒன்பதாம் இடத்தில் குரு பகவான். அப்போ இந்த குரு பகவான் ஒன்பதாம் இடத்துல போய் அமர்கிறதுனால அவர் உங்கள் ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். குரு பார்க்க கோடி பாவங்கள் நிவர்த்தி அல்லது கோடி நன்மை புண்ணியம்னு சொல்லுகிற அடிப்படையில் நீங்கள் உங்களை அடுத்த கட்டத்திற்கு நகர்த்தி கொள்ளக்கூடிய பரிணாம வளர்ச்சி என்று சொல்லக்கூடிய அனைத்தும் உங்கள் பக்கத்தில் சாத்தியமாக காத்து கொண்டிருக்கிறது. கண்டிப்பாக இந்த குரு பகவான் வந்து உங்கள் ராசியை பார்க்கிறது மிக சிறப்பாக, ஒழுங்காக, பழமை மறந்து கெட்ட பழக்கம், கெட்ட சாவகாசங்கள், கெடுதலான எண்ணங்கள், நெகட்டிவான தாட்டு இதெல்லாம் தூக்கி போட்டுட்டு ஒரு பரிசுத்த புருஷராக நீங்கள் உங்கள் வாழ்க்கையை பார்த்து கொள்வதற்கு தேவைப்படுகின்ற பாசிட்டிவ் எனர்ஜி என்று சொல்லக்கூடியது உங்களுக்கு நிறைய கிடைக்கிறத பார்க்கலாம். இப்போ நிறைய பேர் கேட்பாங்க, ராசிக்கு ஆறாம் பாவாதிபதி பார்த்துக்கிட்டு இருக்கிறாரே, அது நோய் நொடிகளையும் கஷ்டங்களையும் கொடுத்துறாதா அப்படின்னு சொல்றதும் உண்டு. ஒரு பக்கத்தில் பார்த்தால் ராசிக்கு ஆறாம் பாவாதிபதி குரு பகவான் உங்களை பார்ப்பது என்பது அவர் இருக்கிற இடத்துக்குத்தானே கெடுதல் பண்ண முடியும், பார்க்கறதுக்கு சம்பந்தம் இல்லை என்ற காரணத்தால் அவர் எப்படி இருந்தாலும் உங்களுக்கு பெரிய துன்ப துயரங்கள் இல்லை. மாறாக உங்களை நீங்களே தூசி தட்டி சரி பண்ணி கரெக்டாக போய் ஒரு இடத்தில் நிற்கிறதுக்கு தேவைப்படுகின்ற அனைத்தையும் கற்றுக்கொள்ளுகின்ற மாற்றிக்கொள்ளுகின்ற அற்புத எண்ணங்கள் எல்லாம் இதில் உங்களுக்கு உருவாகும். இதே குரு பகவான் அங்கிருந்து கொண்டு உங்களுடைய மூன்றாம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கிறார்.
கண்டிப்பாக ஒன்று சொல்கிறேன், துளாராசிக்காரங்க நிறைய பேர் ஊரை விட்டு போகிறது, நாட்டை விட்டு போகிறது, வீட்டை விட்டு போகிறது, தனிமையை விரும்பி போகிறது, பேச்சுலராக போகிறது, அதாவது எப்படியாவது இந்த உலகத்தில் நீங்கள் யார் என்று முத்திரை பதிக்க வேண்டும் என்று சொல்லுகின்ற எண்ணத்தோடு வாழ்க்கை சக்கரம் மிகச் சிறப்பாக சுழலுவதை நீங்கள் பார்க்க முடியும். இந்த மூன்றாம் இடம் என்பதுதான் முயற்சிகள் சம்பந்தப்பட்ட இடம். நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகள் எல்லாம் பிரமாதமாக பலிதமாகும். நீங்கள் பேசுகின்ற பேச்சுக்கள் உலகமே ஒத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதிலே மூன்றாம் இடத்தை குரு பார்ப்பது என்பது உடன் இருப்பவர்களின் ஆறுதல் உங்களுக்கு நிறைய இருக்கும். கெட்டவர்கள், கெடுதல் செய்யக்கூடியவர்கள் எல்லாம் அப்புறம் போயிடுவாங்க. இப்படிப்பட்ட அனைத்து நிலைகளும் இந்த துலாத்துல பிறந்தவங்களுக்கு இந்த குரு பகவான் ஏழாம் பார்வையாக ராசிக்கு மூன்றாம் இடத்தை பார்ப்பது என்பது மிக விசேஷமான அமைப்பு. முடியாதவர்கள் கூட எழுந்து நடக்க ஆரம்பிச்சிருவாங்க. நோய் நொடிகளில் அவஸ்தைப்பட்டு கொண்டிருந்தவர்கள் எல்லாம் விடுதலை பெற்றுக் கொள்ள முடியும். பெரியவர்கள், முன்னோர்களுடைய ஆசிகள் நிறைய பேருக்கு கிடைக்கும். டோட்டலாக சொல்ல போகணும்னா உழைப்புக்கு பஞ்சமே இல்லை. நீங்கள் எங்கே போனாலும் உங்களுக்கு வேலை வாய்ப்பு, உழைப்பதற்குண்டான களம், அந்த களத்தில் வரக்கூடிய வருமானங்கள், இப்படி எல்லாவற்றிலும் ஒரு நிறைவு வருகின்ற வாய்ப்புகள் எல்லாம் இந்த குரு பெயர்ச்சிக்கு பின்னாடி துளாராசிக்காரங்களுக்கு அற்புதமாக இருக்கிறத பார்க்கலாம். இதே போல துளாராசிக்காரங்களுக்கு குரு பகவான் கும்பத்தை பார்த்து கொண்டிருப்பார். இந்த குரு பெயர்ச்சி ஃபோர்டீன்த் மே நடந்ததுன்னா எயிட்டீன்த் மே ராகு கேது பெயர்ச்சி இருக்கு. இந்த ராகு பகவான் கும்பத்தில் வந்து அமர்ந்தவுடன் இந்த குரு பகவானின் பார்வையை பெற்றுக்கொள்ளுகின்றார். இந்த குரு பகவானும் ராகுவும் இந்த கோச்சார கிரகங்களிலே ஒருவரையொருவர் இணைத்து கொள்ளுகிற போது, பார்த்து கொள்ளுகிற போது, அது ஐந்தாம் இடமாக வருகின்ற பட்சமாக இருக்கக்கூடிய ராசி எதுவோ அந்த ராசிக்காரர்களுக்கு பிள்ளை பேறு பிறக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். திடீரென்று புள்ளைய குழந்தையே பிறக்கலை, என்னதான் பண்றதுன்னு தெரியல, வைத்தியமெல்லாம் பண்ணி பார்த்துட்டோம், ஒன்றுமே வேலைக்காகலை, இப்படியெல்லாம் இருந்து கொண்டிருந்த தம்பதிகளுக்கு கூட இயற்கையாக ஒரு குழந்தை பிறந்தால் எவ்வளவு ஆனந்தம், எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கும். இப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு நல்ல பிள்ளை பேறு பெற்றுக் கொள்ளுகிற வாய்ப்புகள் கிடைக்கும். அது மட்டுமில்லை, ஐந்தாம் இடத்தை குரு பார்ப்பது என்பது ஏற்கனவே பெற்று வளர்த்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளின் வருங்காலம் கருதி நீங்கள் தீட்டுகின்ற திட்டங்கள் வெற்றி பெறும். உங்கள் குழந்தைய டாக்டர் ஆக்கணுமா, கலெக்டர் ஆக்கணுமா, ஐஏஎஸ்ஆ ஐபிஎஸ்ஆ, இப்படி என்று ஒரு முத்திரை வைத்துக்கொண்டு நீங்கள் எந்த பாதைக்கு அனுப்புறீங்க, உங்கள் குழந்தைகள் அதில் வெற்றி பெறுவார்களா, சந்தேகமே இல்லாமல் உங்கள் பிள்ளைகளின் வருங்கால வாழ்க்கை மிகச்சிறப்பான ஒரு பாதைக்கு செல்வதற்கு இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி என்பது மிகச்சிறப்பாக இருக்கும். இன்னும் சில இடங்களில் பார்த்தீங்கன்னா பிள்ளைகளுக்கு கல்யாணம் பண்ணி பார்க்கறது. துளாராசிக்காரங்க ஒரு ஐம்பது வயசு, அறுபத்தஞ்சு அறுபது வயசுல இருந்தீங்கன்னா உங்களுடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் திருமணம் செய்து வைப்பது, பேர பிள்ளைகளை பார்க்கறது, காது காது குத்துறது, மொட்டை அடிக்கிறது, இப்படிப்பட்ட அநேக விஷயங்களோடு தொடர்பு படுத்தி சுப செய்திகள், சுபகாரியங்கள் எல்லாம் இந்த குரு பெயர்ச்சினால உங்களுக்கு நிறைய நடக்கிறத பார்க்கலாம்.
சொந்த தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள் அநேகம் பேர்களுக்கு நல்ல அபரிமிதமான லாபங்கள் இருப்பதை பார்த்து கொள்ள முடியும். அரசாங்கத்தை பயன்படுத்தி வேலை செய்யக்கூடியவர்களுக்கு நல்ல பொருளாதார வளர்ச்சி ஏற்படக்கூடியதாக இருக்கும். குறிப்பாக சொல்ல போகணும்னா இந்த எரிகின்ற பொருள் செய்யக்கூடிய தீப்பெட்டி தொழிற்சாலை, பட்டாசு தொழிற்சாலை, இந்த டீசல் பம்பு, பெட்ரோல் பங்க் வச்சுக்கிறவங்க, இப்படிப்பட்ட தொடர்புடையவர்களுக்கெல்லாம் ரசாயன பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்க எல்லாருமே கண்டிப்பாக ஒரு நல்ல லாபங்களை பெற்றுக்கொள்ளுகின்ற, தொழிலை அதிகப்படுத்திக் கொள்ளுகின்ற வாய்ப்புகள் நிறைய இருக்கிறத பார்க்கலாம். அதே போல் ஐந்தாம் இடத்தை குரு பார்ப்பது என்பது பிள்ளைகளுக்கும் பெற்றோர்களுக்கும் ஒரு இணக்கம் ஏற்படுவதற்கும், பிள்ளைகளால் பெற்றோர்களுக்கு நன்மை பயப்பதற்கும், நீண்ட காலம் விடுபட்டு போன சொந்தங்களிலிருந்து விலகி இப்பொழுது ஒரு அற்புதமான அன்பு பாராட்டி பாசத்த நேசத்தோடு கவனிக்கின்ற வாய்ப்புகள் எல்லாம் இந்த காலகட்டத்தில் இருப்பதை பார்க்க முடியும். அதனால இந்த துளாராசியில பிறந்தவங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி என்பது ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதே மாதிரி சனி பகவானும் ஆறாம் இடத்திற்கு போய் சேர்ந்திருக்கிறார். ஆறாம் இடத்துல சனி இருப்பது என்பது மிகப்பெரிய விருத்தி. அவர் இருக்கின்ற இடத்தை கெடுப்பார் அப்படின்னு முதல்லே சொன்னேன். அப்போ ஆறாம் இடம் கெட்டு போகின்ற போது என்ன நடக்கும்? எதிரிகள் இல்லை, நோய்கள் இல்லை, கடன்கள் இல்லை, இப்படிப்பட்ட எந்த தொந்தரவும் இல்லாமல் நமது பாதையில் நாம் செல்லலாம் என்று சொல்லுகின்ற விருத்திகள் எல்லாம் கிடைக்கும். கேது பகவான் பதினோராம் இடத்தில் இருப்பது மங்களமாட்சி என்று சொல்லுவாங்க. அதான் மகாலட்சுமி யோகம், பொருளாதார அபிவிருத்தி, திடீர் பண வரவுகள், அந்த காலத்தில் சொல்ற மாதிரி லாட்ரி டிக்கெட்டு, புதையல் யோகம், இதுவரைக்கும் விட்டு போன பணத்தை திரும்ப வசூல் பண்றது, பணம் வச்சு பணம் சம்பாதிக்கிறவங்களுக்கு பெருத்த லாபங்களை கொடுப்பது, இப்படிப்பட்ட அநேக அனுகூலங்கள் எல்லாம் கூட இந்த துலாத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சிக்கு பிற்பாடு fourteenth May two thousand twenty ஃபைவ்லேருந்து அற்புதமாக இருக்க போகுது. இந்த பன்னிரெண்டு ராசிகளிலேயே கிரகங்களின் மூலமாக வரக்கூடிய சஞ்சாரத்தை மிக அருமையாக பயன்படுத்தி கொள்ள தெரிந்தவர்கள் துலா ராசிக்காரங்க. அற்புதம் நடக்கும். இது கூடவே உங்களுடைய அடிப்படை ஜாதகமும் மிகச் சிறப்பாக இருந்து விட்டால் இந்த செய்திகள் முழுவதும் உங்களுக்கு சொந்தமாக்கப்படும். வாழ்ந்து பாருங்கள் நண்பர்களே. Viruchika ராசி நேயர்களே, இந்த Viruchika ராசி நேயர்களை பொறுத்தளவு இந்த குரு பகவான் ஏழாம் இடத்தை விட்டு விட்டு எட்டாம் இடத்திற்கு செல்லுகிறார். இந்த எட்டாம் இடத்துக்கு போனால் என்ன தப்பு? அவர்தான் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் பாவாதிபதி ஆச்சே. ஐந்து குடையவன் ஒன்பது குடையவன் அசுபன் சுபன் யாராயினும் மிஞ்சும் சுப பலன் செய்யும். அதுதான் அடிப்படை ஜோதிட விதி. அந்த அடிப்படையிலே உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் பாவாதிபதி எட்டாம் இடத்துல இருந்தாலும் ஆறாம் இடத்துல இருந்தாலும் பன்னிரெண்டாம் இடத்துக்கு போனாலும் பயப்பட வேண்டிய அவசியம் ஒன்றும் இல்லை. நான் ஏற்கனவே சொன்னது போல குரு பகவான் இருக்கின்ற இடத்தை கெடுத்துவிட்டு பார்க்கின்ற இடத்திற்கு பலன் செய்யக்கூடியவர். அந்த அடிப்படையிலே எட்டாம் இடத்தை கெடுப்பார் என்று சொல்லுகிற போது ஒரு பயம் வரலாம். அப்போ உடம்ப கவனமாக பார்த்துக்கணுமா, ஆரோக்கியத்தில் மிக கவனமாக இருக்கணுமா அப்படின்னு கேட்டால், ஆமாம், கொஞ்சம் நீங்கள் ஆரோக்கியத்தை கவனமாக பார்த்துக்கணும்.
அதுலேயும் குறிப்பாக சில பேர்களுக்கு இந்த கழுத்து வலி, ஷோல்டர் பெயின், இப்படி இப்படி திருப்ப முடியல, எப்போ பார்த்தாலும் தலைபாரமாக இருக்குது, ஒரு மாதிரியே அங்கே இங்கெல்லாம் வலி எடுத்துக்கிட்டே இருக்குது, டாக்டர்கிட்ட போனால் ஒன்றும் இல்லைன்றாங்க, வீட்டுக்கு வந்தால் திரும்ப எங்களுக்கு அந்த ஃபீல் ஆகுது, இப்படிப்பட்ட மனக்குழப்பங்கள் ஒரு பக்கத்தில் இருக்கும். முறையான எக்ஸசைஸ் கொஞ்சம் பண்ணிக்கோங்க. காரணம், எட்டாம் இடத்திற்கு ஒரு சுபகிரகம் செல்லுகின்ற போது உடலை பற்றிய ஆரோக்கியத்திலே விழிப்புணர்வு தேவைப்படும். எக்ஸசைஸ் பண்ணிக்கணும், நேரத்துக்கு எந்திரிக்கணும், நேரத்துக்கு சாப்பிடணும், நிம்மதியை தூங்கணும், பெருத்த கவலைகளை வரவழைத்து கொள்ளக்கூடாது. நடப்பது நடக்கட்டும், நம்ம கையில் ஒன்றும் இல்லை, இப்படிங்கிற இயற்கை போக்கோடு வாழ கற்றுக்கொண்டால் நிச்சயமாக இந்த குரு பெயர்ச்சியினால பெரிய ஆபத்து இல்லை. ஏன் தெரியுமா? இரண்டாம் இடத்தை குரு பார்க்கிறார். இந்த இரண்டாம் இடம் என்பது ஏற்கனவே அவரோட சொந்த வீடு, தனகுடும்ப வாக்காதிபதி என்று சொல்லக்கூடிய வீட்டை இரண்டு குரு பகவான் பார்க்கிறார். அப்ப கண்டிப்பாக உங்களுக்கு பொருளாதாரத்திலே அபிவிருத்திகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நிச்சயமாக தொட்ட தொழில் துலங்கும், நினைத்தது நடக்கும், கேட்டது கிடைக்கும் என்று சொல்லுகின்ற மகா விருத்திகள் எல்லாம் இந்த குருவின் பார்வை வருகின்ற காரணத்தால் கண்டிப்பாக உண்டு. அதுலேயும் Thanusu அவரோட சொந்த வீடு வேற, நேர் பார்வை வேற பார்க்கிறார். கண்டிப்பாக காலபுருஷனுக்கு ஒன்பதாம் இடமாக இருக்கிற காரணத்தினால உறுதியாக இந்த குரு பெயர்ச்சிக்கு பிற்பாடு நிறைய வீட்டுக்குள் இருக்கக்கூடிய பொருளாதார சிக்கல்கள், கடன்கள் கட்டப்படுவது, இந்த பதில் சொல்லிக்கிட்டே இருந்த காலமெல்லாம் போய் இப்போ தெம்பா நிமிர்ந்து நெஞ்ச நிமிர்த்தி வாழ கற்றுக்கொள்றது, இப்படிப்பட்ட அநேக பாக்கியங்களை Viruchikam த்தில் பிறந்தவர்கள் இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் கண்கூடா பார்ப்பீங்க. அதே போல இரண்டாம் இடம் என்பது நீங்கள் சொன்ன சொல்லை இன்னொருத்தர் நம்பணுமா இல்லையா, அது முக்கியம் இந்த உலகத்துல. அந்த வாய்ப்புகள் உங்களுக்கு அநேகம் இருப்பதை பார்க்க முடியும். வீட்டுக்குள் இருக்கக்கூடிய கணவன் மனைவி குடும்ப உறவுகளுக்குள் இருந்திருக்கக்கூடிய நெருக்கடிகள் தீரும், சஞ்சலங்கள் விலகும், நம்பிக்கையற்ற போக்குகள் மாறி நம்பிக்கை உணர்ந்த ஒரு வாழ்க்கை ஏற்படக்கூடியதாக அமையும். ஆக எப்படி பார்த்தாலும் இந்த குரு பெயர்ச்சி என்பது குரு பார்க்க கோடி வா நன்மை என்று சொல்லப்பட்ட அடிப்படையில் இந்த குடும்ப வாழ்க்கையிலே ஒரு மிகப்பெரிய நல்ல முன்னேற்றங்கள் இருப்பதை பார்க்கலாம். பொருளாதார அபிவிருத்திகள் இருக்கும், சொன்ன சொல்ல காப்பாற்றிக்க முடியும். அக்கம் பக்கம் உள்ளவர்களிடமெல்லாம் நீங்கள் நல்ல பெயர் புகழ் வாங்கி கொள்ள முடியும். நீங்கள் எந்த ஊரில் வாழ்ந்தாலும் சரி, நீங்கள் பிறந்த கிராமத்திலே இருந்தாலும் சரி, பிறந்த தெருவிலேயே வாழ்ந்தாலும் சரி, இல்லை ஊரை விட்டு போய் வெளிநாட்டுக்கு போய் வெளிமாநிலத்துக்கு போய் எப்படிப்பட்ட நிலைகளில் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் சரி, உறுதியாக உங்களை பொறுத்தளவு இந்த குரு பெயர்ச்சிக்கு பிற்பாடு நிறைய குடும்ப நன்மைகள் இருப்பதை நீங்கள் பார்க்க முடியும். இதே போல Viruchikam த்தில் பிறந்தவர்களுக்கு நான்காம் இடத்தை குரு பார்த்து கொண்டிருக்கிறார். இந்த பள்ளிக்கூடத்துக்கு போகிற பசங்கள்லாம் இப்போ கொஞ்சம் ரொம்ப விவரமாயிடுவீங்க. நீங்களாகவே அந்த ஹோம்ஒர்க்கை முடிக்கிறது, ஒரு புக்கை, ஒரு பேனாவை, பென்சிலை, பேக்கெட்டை எப்படி கொண்டுட்டு போகணும், கொண்டுட்டு வரணும், ஒரு லட்சணமான பிள்ளைகளாக மாறிப்போவது, ஒழுக்க பழக்க வழக்கத்தில் முதன்மை இடத்தை பிடிப்பது, இப்படிப்பட்ட அனைத்தையும் நீங்கள் கற்றுக்கொள்ளுகின்ற நடைமுறைப்படுத்தப்படுகின்ற வாய்ப்பாக வர்றதுனால பெற்றோருக்கும் பிள்ளைகளுக்கும் அந்த நடுவில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீருகின்ற வாய்ப்புகள் கிடைக்கும்.
இளங்கல்வி கற்றுக்கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் தாறுமாறாக நல்ல முன்னேற்றத்தை பார்த்து வருவீங்க. ஞாபக சக்தி வந்துடும். நினைச்சதை சாதிக்கக்கூடிய அளவுக்கு நீங்கள் பரீட்சையில் பாஸ் பண்ணலாம். இந்த நீட் எழுதிட்டு காத்திருந்தவங்க, உயர் படிப்புக்காக காத்திருந்தவங்க, இப்படிப்பட்ட அத்தனை பேர்களுக்குமே நீங்கள் நினைத்தபடி உங்களுடைய வாழ்க்கைக்கு செல்லுகின்ற முன்னேற்றங்கள், பரீட்சையில் பாஸ் பண்ணுறது எல்லாம் கிடைக்கிறத பார்க்கலாம். இதே போல் நான்காம் இடம்தான் ஒரு மனிதனுடைய வீடு, மனை, வாசல், அடிப்படை வசதிகள். கடன் பட்டாவது வீடு வாங்கிறது, கடன் பட்டாவது கார் வாங்கிறது, இப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு நீங்கள் கொஞ்சம் உங்கள் வாழ்க்கையில் அனுபவித்து வளரணும், வாழணும் அப்படிங்கிற ஒரு செயல்பாடுகளும் உங்களுக்கு கூடி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதே போல பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் இடத்தை குரு பார்த்து கொண்டிருக்கிறார். இந்த பன்னிரெண்டாம் இடத்தை குரு பார்ப்பது என்பது உறுதியாக செலவினங்கள் குறைக்கப்படும், வெட்டி செலவுகள், வீண் செலவுகள் குறைக்கப்படும். தூக்கம் கெட்டு போய் அலைஞ்சவங்களுக்கு இப்போ நல்ல தூக்கம் வரும், நிம்மதி கிடைக்கும். எல்லாரும் உங்களை பார்த்து பாராட்டுகின்ற விதத்தில் உங்கள் வாழ்க்கை சக்கரம் சுழலும். இப்படி பல கோணங்களில் இந்த பன்னிரெண்டாம் இடத்தை குரு பார்ப்பது என்பது அயன சயன புகழ் போக பாக்கியம்னு சொல்லி நினைத்த காரியங்கள் நினைத்த நேரத்தில் சிறப்பாக இருக்கும். இளம் பிள்ளைகளின் கல்யாண வாழ்க்கை மிகச் சிறப்பை தொடக்கூடியதாக இருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் கல்யாணம் வேண்டான்னு சொல்லிக்கிட்டு இருந்தவங்க கூட இந்த காலத்தில் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு வருவதை நீங்கள் பார்க்க முடியும். இப்படிப்பட்ட அநேக தன்மைகள் இந்த குரு பகவான் மிக அற்புதமாக உங்களுக்கு செய்து கொடுக்கிறார். இதில் கூடவே ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா நான்காம் இடத்தில் அஷ்டாத்தம சனியாக இருந்த சனி பகவான் மாறி இப்போ ஐந்தாம் இடத்திற்கு செல்லுகிறார். இந்த அஷ்டாத்தம சனி முடிஞ்சு போனாலே உங்களுக்கு உங்க மேல இருக்கக்கூடிய அவநம்பிக்கை போயிடும். என்னால் முடியும், நான் பார்த்துக்கிறேன், என்னால் முடியும் என்று சொல்லுகின்ற நம்பிக்கை உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். அப்போ இதுவே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி. அந்த அடிப்படையில் நீங்கள் புதிய இடங்களுக்கு செல்வது, புதிய தொழிலை கற்றுக்கொள்வது, திடீர் உயர்வுகளை பெற்றுக்கொள்றது. இன்னும் சொல்ல போகணும்னா இந்த குரு பகவான் சுக்கிரனுடைய ரிஷபத்திற்கு ரெண்டாம் இடத்துல உட்கார்ந்ததுனால சுக்கிர திசை நடந்து கொண்டிருக்கக்கூடிய அத்தனை விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அற்புதமான குரு பெயர்ச்சி. நீங்கள் நினைத்தபடி உங்களுடைய காலச்சக்கர ஓட்டத்துல பெரிய லெவல்ல சாதிப்பதற்கும் சம்பாதிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் கிடைக்கும். உலகமே உங்கள் கையில் என்று சொல்லுகின்ற அளவுக்கு புத்தி விசாலப்படுத்தப்படும். இப்படி பல கண்ணோட்டங்களில் உங்களுடைய வாழ்க்கையில மிக பிரமாதத்தை கொடுக்கக்கூடிய குரு பெயர்ச்சி இது. இருந்தாலும் நான் சொல்றேன், கொஞ்சம் உடல் நலத்துல கவனம் வைங்க. கழுத்து வலி, முதுகு வலி, தலைவலி இதெல்லாம் கொஞ்சம் கவனிக்கணும். பேர் கெட்டு போகாமல் பார்த்துக்கணும். பேங்க்ல இந்த கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணுறவங்க, பேங்க்ல லோன் வாங்கினவங்க, இவங்கெல்லாம் எப்படியாவது அதை இதையும் பண்ணி கட்டி பாருங்க, கட்டி முடிங்க. இப்படிப்பட்ட தகவலையும் சற்றேறக்குறைய ஒட்டி வைத்து கொண்டால் நிச்சயமாக வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நேர்களே, இதுவரை குரு பெயர்ச்சி என்ன செய்யும், யாருக்கு நன்மை என்று சொல்லக்கூடிய விதத்தில் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் தனித்தனியாக விழாவாரியாக நிறைய விஷயங்களை பார்த்துருக்கிறோம். இதே போல இன்னும் ஒரு நல்ல செய்தியோடு உங்களை சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.